Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி காரசாரமான எறா தொக்கு ரொம்ப சிம்பிளாக குயிக்காக பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு கடாயில் பார்த்திங்கன்னா 2 குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சு மணம் வந்ததுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலர் மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் ஓரளவு வதங்கி வந்திருக்கு. இப்போது ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நல்லாவே கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள் ஆனியன். இப்போது 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த டைமில் நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்க ப்ரான்ஸ், இது வந்து அரை கிலோ இருக்கும், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து குக் ஆகிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸே போதும். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே அது தண்ணி விட்டு வேக ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்களேன், தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இதான் நமக்கு கரெக்டான ஸ்டேஜு. இந்த டைமில் நம்ம மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து ஜஸ்ட்டு கலருக்காக மட்டும்தான். குழம்பு மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இன்னும் ஒரு 2 மினிட்ஸுக்கு நமக்கு வெந்து வந்தாலே போதும். ப்ரான்ஸ் நல்லாவே குக் ஆகிடும். அதுக்கு மேலே வேக விட்டிங்கன்னா ப்ரான்ஸ் வந்து ஒரு ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லாவே எண்ணெய்லாம் திரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு சின்ன கைப்பிடி அளவு நல்லா இடிச்சிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து இந்த மாதிரி கடைசியாக சேர்க்கும்போது நல்லா நமக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போது ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக மிளகு ஜீரகத்தூள், இது வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்மளோட prawnthokku எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சின்னு நம்ம ரைஸ்க்கு சேர்த்து சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.